பல்லாங்குழி, நொண்டி உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் மதுரை அரசு அருங்காட்சியகம் ஏற்பாடு. பல்லாங்குழி, நொண்டி, தட்டாங்கல், தாயம் உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டில் வயது வித்தியாசமின்றி அனைவருக்கும் போட்டிகளை மே 11ஆம் தேதி தொடங்கி மே 16ஆம் தேதி வரை நடத்தவுள்ளது மதுரை அரசு அருங்காட்சியகம். தமிழ்நாடு அரசு அருங்காட்சியகங்கள் துறையின் கீழ் இயங்கும் மதுரை மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தில் மே 18ஆம் தேதி உலக அருங்காட்சியகங்கள் தினத்தை முன்னிட்டு தமிழர் பாரம்பரிய விளையாட்டுகள் தொடர்பான போட்டிகள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து மதுரை அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் முனைவர் மீட்டர் மருதுபாண்டியன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: இந்த போட்டிகள் அனைத்து மே 11ஆம் தேதி தொடங்கி மே 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மே 11 இல் பல்லாங்குழி, 12ஆம் தேதி தட்டாங்கல், 13ஆம் தேதி தாயம், 14ஆம் தேதி நொண்டி, 15ஆம் தேதி கிட்டிபுல், 16ஆம் தேதி கோலிக்குண்டு ஆகியவற்றில் போட்டிகள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் காலை 10 மணிக்கு தொடங்கி பிற்பகல் 1 மணிக்கு நிறைவடையும். போட்டியில் பங்கு பெற விரும்புவோர் தங்களது பெயர்களை 9790033307 என்ற செல்பேசி எண்ணில் முன்பதிவு செய்ய வேண்டும். இப்போட்டிகளில் பங்கேற்க வயது வரம்பு கிடையாது. போட்டிக்கான விதிமுறைகள் போட்டி நடைபெறும் நாளன்று வழங்கப்படும். இப்போட்டிகளில் பங்கேற்க விரும்புவோர் அருங்காட்சியக விதிமுறைகளுக்கு உட்பட்டு பெரியவர்கள் ரூ. 5-, சிறியவர்கள் ரூ. 3-, வெளிநாட்டவர்கள் எனில் ரூ. 100- கட்டணமாகச் செலுத்த வேண்டும். இப்போட்டிகளில் பங்கேற்கும் அனைவருக்கும் பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்படும். வெற்றி பெறும் நபர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழும் வழங்கப்படும் என அந்த செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.